கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் இது கிரியைகளினால் உண்டானதல்ல. உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். இந்த ஐந்து வசனங்களுடைய உண்மையான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்க வேதம் கற்போம். யாத்திராகமம் இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால். இந்த வசனத்தின் அடிப்படையில் ஒரு சிலர் சொல்றாங்க, பழைய ஏற்பாட்டில் இருக்கிற கடவுள் அவர் அன்பான கடவுள் அல்ல, பழி வாங்குற கடவுள், தன்னுடைய மக்களையும் பழி வாங்க சொல்லுகிறார் அப்படி சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ஒரு கொடூரமான கடவுள் தான் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லி பழி வாங்க சொல்லுவார். இந்த வசனம் உண்மையிலே பழி வாங்க சொல்லுதா? ஆண்டவர் இந்த சட்டத்திட்டங்களை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கும்போது, அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக, சமூகத்தில் யார் எந்த தப்பு பண்ணாலும் உடனே கொலை செஞ்சிருவாங்க, ஈவு இரக்கமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில ஒரு சின்ன தப்புனால ஒருத்தனை கொலை செஞ்சிடாத, ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டான்னா அதற்கு ஈக்குவலான ஒரு தண்டனை கொடு அப்படின்னு சொல்லி ஒரு ஈவு இரக்கம் காட்டுகிற ஒரு சட்டம் தான் இது. இது கொடூரமான சட்டம் அந்த காலத்துல இல்லை. ஆனால் தொடர்ந்து பாருங்க, புதிய ஏற்பாட்டில் வரும்போது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்க கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லி இரக்கத்தை அவர் போதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் பழி வாங்குறத ஊக்குவிக்கிற ஒரு சட்டம் அல்ல. அநியாயமாக ஒரு மனித உயிர் போய்விடக்கூடாது என்பதற்காக சமூகத்தில் நீதியை நிலைநாட்டுகிற ஒரு சட்டம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற வசனங்கள் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் இருபத்தி ஓராம் வசனங்கள். நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறை எங்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஒரு அருமையான வசனம் இல்லையா? நம்ம ஜெபத்துல கேட்டு கேட்டு தான் ஆண்டவருடைய கரத்திலிருந்து நம்ம காரியங்களை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த வசனத்தை படிச்சுட்டு என்ன சொல்றாங்க ஒரு சிலர், நம்ம ஒருவேளை ஒரு சில காரியங்களை கேட்க மறந்தால் கூட ஆண்டவர் நம்ம கேட்கறதுக்கு அதிகமாக நமக்கு தருவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த வசனத்துக்கு முன்னாடி இருக்கிற வசனங்களை நம்ம சேர்த்து வாசிக்கும் பொழுது வேற ஒரு அர்த்தம் வருகிறது. நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதுக்கும் மிகவும் அதிகமாய் தருகிற அந்த ஒரு காரியம் என்ன? உலக பொருளா? இல்லைங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க. சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அப்போ நம்ம வேண்டிக் கொள்கிறதுக்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் நாம் பெற வேண்டிய காரியம் என்ன? தேவனுடைய அன்பை புரிந்து கொள்கிற காரியம். இந்த விஷயத்துல தான் நாம் நினைப்பதற்கும் மேலாக ஆண்டவர் நமக்கு செய்கிறார்னு சொல்லி பவுல் எழுதுகிறார்.
மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் ஒன்பதாம் வசனங்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. இந்த முக்கியமான வசனத்தை ஒரு சிலர் தவறாக புரிந்து கொள்கிறாங்க. எதை செஞ்சாலும் செய்யாட்டாலும் பிரச்சனை இல்லை, விசுவாசம் மாத்திரம் இருந்தா போதும். ஏன்னா ஆண்டவர் நம்முடைய கிரியைகளினாலே நம்மை ரட்சிப்பதில்லை, கிறிஸ்துவின் சிலுவையின் மீது நம்ம வைக்கிற விசுவாசம் மாத்திரமே போதும்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. கரெக்டு தான், ரட்சிப்பு விசுவாசத்தினால் மாத்திரமே வருகிறது. ஆனா இதற்கு அடுத்ததா வருகிற வசனத்தை நம்ம விட்டுறக்கூடாது. பத்தாம் வசனத்தை பாருங்க. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். பத்தாம் வசனம் என்ன சொல்கிறது? நற்கிரியைகளை செய்வதற்காகவே தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். நம்ம செய்கிறதற்காக ஒரு சில நற்கிரியைகளை அவர் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார்னு சொல்லி சொல்கிறது. அப்போ கிரியைகளுக்கும் ரட்சிப்புக்கும் சம்பந்தம் உண்டா? கண்டிப்பா உண்டு. விசுவாசத்தினாலே ரட்சிப்பு, ரட்சிப்பினாலே கிரியை. கிரியை தேவையில்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. விசுவாசம், ரட்சிப்பு, கிரியை இது மூன்றும் தொடர்புடையது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வசனம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். இந்த வசனத்தை பார்த்ததும் ஏசாமி நான் பின்பற்றணும்னா என் வீடு வாசல் எல்லாத்தையும் வித்துட்டு தான் நான் வரணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அப்படிப்பட்ட அழைப்பு எல்லா விசுவாசிகளுக்குமானது அல்ல. அப்படின்னா ஏன் ஆண்டவர் இந்த வாலிபனிடத்தில் இதை சொல்றார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். இந்த அதிகாரத்துடைய பதினாறாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த வாலிபன் ஆண்டவருக்காக எதையும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறான். ஆனால் அவன் விட முடியாதுன்னு சொன்ன ஒரே ஒரு காரியம் அவனுடைய சொத்து. ஆண்டவருக்கு மேலாக தன் சொத்தை வச்சிருக்கிறான். ஆனால் இப்படிப்பட்ட இடத்துல ஆண்டவர் கேட்கிறார், உன் பணத்துக்கு எல்லாத்துக்கும் மேல நான் உன் வாழ்க்கையின் ராஜாவாக இருக்கலாமான்னு சொல்லி கேட்கிறார். அவனுக்கு அவனுக்கு இஷ்டம் இல்லை, அதான் விட்டுட்டு போயிட்டார். பண ஆசை பிடித்தவர்களுக்கு அதை விட்டு அகன்று போகும்படி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா யாருமே பணம் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றது இல்லை. வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். உண்மையிலே இது ஒரு உருக்கமான வசனம் தான். ஆனால் இது அவிசுவாசிகளை ரட்சிப்புக்கு நேராக அழைக்கிற ஒரு வசனமா அல்லது விழுந்து போன விசுவாசிகளை திரும்பி வருவதற்காக அழைக்கிற ஒரு வசனமாங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இந்த வசனத்துக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, இது ஆண்டவர் லவோதிக்கேயா திருச்சபைக்கு சொல்லுகிற ஒரு வசனம். இந்த திருச்சபை அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்த ஒரு திருச்சபை. எங்களுக்கு செல்வ செழிப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, எங்களுக்கு ஆண்டவர் தேவையில்லைன்னு சொல்லி பாவத்துக்குள் விழுந்த ஒரு திருச்சபை.
அந்த திருச்சபையை ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு திரும்ப அழைப்பதற்காக ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லுகிறார். ஆனா இங்க உண்மையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதே கதவை தட்டுகிறார். ஆனா இது அவிசுவாசியின் இதயம் அல்ல, ஒரு விழுந்து போன விசுவாசியின் இதயம். இந்த வீடியோல நாம் தவறாய் புரிந்து கொண்ட ஐந்து வசனங்களுடைய ஆழமான உண்மையான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சு கொண்டோம். அடுத்த வீடியோவிலும் இதே போல ஐந்து வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுல முதலாவதாக நம்ம பார்க்கிற வசனம் ஒரு கொடூரமாக தோன்றுகிற ஒரு வசனம். குழந்தைகளை கல்லின் மேல் மோதி அடிக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி சங்கீதத்தில் ஒரு வசனம் சொல்லுது. அதன் அர்த்தம் என்ன? இதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம வேதம் கற்போம் அப்படிங்கிற சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வேதம் கற்போம்.